அந்த வீட்டுக்கார அம்மாவுக்கு அதீதமான இறைவன் பக்தி உண்டு. ஏன்னா நிறைய பக்தி. இன்னும் ஒரு கூட ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, சுவாமி இந்த நீங்கள் இந்த சின்முத்திரை பற்றி சொன்னீங்க, எந்தெந்த சுவாமி சின்முத்திரை வச்சுருக்காருன்னு பார்த்துருக்காருன்னு கேட்டீங்க இல்லையா, எங்களுக்கு அவ்வளோ உன்னிப்பாக கவனிக்கலாம் நேரம் இல்லை சாமி எங்களுக்கு. ஏன்னா நாங்களே வீட்டில் நிறையா போராட்டத்தோட தான் கோயிலுக்கு வரோம். நீ என்ன கோயிலே போய் உட்காந்துக்கிறியே, எனக்கு என்ன கோயில் தான் வீடா, இங்கே சமைக்க மாட்டியா வந்து, இங்கே யார் பிள்ளைகளை பார்த்துக்கிறதுன்னு சொல்லி வீட்டுக்கார சத்தம் போடுறாரு. அதையெல்லாம் மீறி தான் நாங்கள் கோயிலுக்கு வரோம். இந்த எங்கள் சாமி நாங்கள் சின்முத்திரையை பார்க்கறது, சாமி எங்கள் சாமி பார்க்கறதுன்னு அவங்க சொன்னாங்க. அப்படி இந்த குறிக்கோள் அப்படிங்கிறது அந்த அந்த பெண்மணி அவங்களுக்கு வந்து அதீதமான பக்தி, இறைவன் மேல அதீதமான பக்தி இருக்கு. அந்த வீட்டுக்காரருக்கு சுத்தமாக நம்பிக்கையே இல்லை, சாமினா நம்பிக்கையே இல்லைன்னு இருந்தார். பெரிய பெரிய ரிஷிகள் பெரிய பெரிய மகான்கள்லாம் கூட்டு உபதேசம் சொல்றார், பாங்க அவரை கூட்டின்னு போய் அங்கெல்லாம் சொல்றார். அவர் நம்பவே இல்லை, எதையுமே நான் கேட்க மாட்டேங்கிறார். சரி வேற வழியே தெரியல, இந்த மாதிரி ரொம்ப நாள் அப்படியே போயிட்டே இருந்தது. அப்புறம் அந்த பக்கமாக ஒரு வழி போக்கன் சும்மா நடந்து போயிருக்கார். அம்மா சாப்பாடு இருந்தால் சாப்பாடு போடுன்னு கேட்டிருக்கார். அவர் பார்க்க கொஞ்சம் தெய்வீகமான முகமாக இருந்தது. உடனே அவர் சொல்லியிருக்கார், அந்த அம்மா சொன்னாங்க, என் வீட்டுக்காருக்கு தெய்வ நம்பிக்கைங்கிறது இல்லாமல் இருக்கு, நீங்கள் கொஞ்சம் உள்ள வந்து அவருக்கு தெய்வத்தை பற்றி சொல்லிட்டு அப்புறமா சொல்லுங்க, நான் உங்களுக்கு சாப்பாடை போடுறேன்னு சொல்லி அந்த அம்மா ஒரு நிபந்தனை சரி அந்த நிபந்தனை ஏற்றுண்டு அவர் உள்ளே வரார். அவர் நிறைய விஷயம்லாம் சொல்லிட்டே இருக்கார், சுவாமியை பற்றி அது இதையும் சொல்றார். அவர் இதையும் கேட்குற மாதிரி தெரியல. சரி கடைசியாக ஒரு விஷயம் சொல்றார், சரி நீ சாமி நம்ப வேண்டாம்ப்பா, நீ நெத்தியில டெய்லியும் திருநீர் வச்சுக்கோ, அது மட்டும் போதும், வேற எதுவும் பண்ண வேண்டாம், திருநீர் எடுத்து நெத்தியில பூசிக்கோ, வேலையெல்லாம் பண்ணுங்கிறார். அவர் அப்பயும் நம்ம கேட்க மாட்டேங்க, நான் இறைவனே இல்லைன்னு சொல்றேன், அப்புறம் திருநீர் மட்டும் ஏன் வச்சுக்க போறேன், நான் வைக்க மாட்டேங்கிறார். சரி நீ திருநீர் வச்சுக்க வேண்டாம், யாராவது ஒருத்தர் உங்க ஊர்ல திருநீர் வச்சுப்பாங்க, டெய்லி நெத்தியில வச்சுப்பாங்க இல்லையா, அவங்கள பார்த்துட்டு உன் வேலைகளை ஆரம்பி, தினந்தோறும் இது ஒரு குறிக்கோளை வச்சுக்கோ, அவங்கள பார்த்துட்டு ஒரு வேலையை ஆரம்பிங்கிறார். அப்போ இவருக்கு அது சௌரியமா போச்சு. ஏன் அப்படின்னா அவர் வீட்டுக்கு எதிர்த்த மாதிரி ஒருத்தர் மண்பானை செய்ய மண் குயவர் ஒருத்தர் வந்திருக்கார். அவர் டெய்லி நெத்தி நேரம் விபூதி வச்சுப்பார். சரி இது கூட இது இதையும் இது வேணாம்னு சொல்லிட்டோம்னா இது இன்னொருத்தர் யாராவது புதுசாக கூட்டின்னு வந்து நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணுவா, அதனால நம்ம இதை செய்யணும்னு சொல்லிக்கலாம்னு அவர் ஒத்துக்கிறார். டெய்லி வெளியில வெளியே வாசல்ல போவார், அவர் மண்பானை செஞ்சுட்டு இருப்பார், நெத்தி நேரம் திருநீர் இருக்கும், பார்த்துட்டு உள்ள வந்துடுவார், அவர் வேலையை ஆரம்பிப்பார். இப்படியே ரொம்ப நாள் போயிட்டே இருந்திருக்கு. ஒரு நாள் மண்பானை செய்யறது ஆளை காணும். நேரா அவர் வீட்டை போய் அந்த அம்மாட்ட அந்த வீட்டுக்கார அம்மாட்ட போய் கேட்கறாரு, எங்கம்மா உங்க வீட்டுக்காரரை காணுமே, அவரை பார்த்துட்டு தான் நான் வேலைகளை ஆரம்பிக்கணும், அவரை காணுமே. அவர் பானை செய்யறதுக்கு மண் தீர்ந்து போச்சுங்க, அந்த ஆத்தோரமாக இருக்கிற களிமண் அவருக்கு எடுக்க போயிருக்காரு, போய் பார்த்துட்டு வாங்கன்றார். இவரும் நேராக போறார். அவர் களிமண் எடுக்கிறதுக்காக மண்ணை தோண்டின்னு இருக்கார், அப்படியே கீழே குழி தோண்டின்னு இருக்கார். தோண்டும் பொழுது ஒரு புதையல் கிடச்சிருக்கு அவருக்கு. ஒரு சத்தம் டங்குன்னு கேட்டிருக்கு. உள்ளுக்குள்ள பார்த்தா பெரிய ஒரு வெங்கல பானை, நிறைய பொற்காசுகள் நிறைய இருந்திருக்கு. அதில் அவர் கரெக்டாக எடுக்கவும் அவர் வரவும் சரியாக இருந்தது. ஆனால் அவர் எடுத்ததை பார்க்கல, அந்த திருநீர் மட்டும்தான் பார்த்துட்டார். சந்தோஷம் வந்துருச்சு அவருக்கு, நான் பார்த்துட்டேன் அப்படின்னு வேகமாக போயிட்டார். திருநீரை தான் பார்த்துருக்காரு, பொற்காசு அவர் பார்க்கல. நான் பார்த்துட்டேன்னு ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு போயிட்டார். இவருக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு, என்னடா பார்த்துட்டேன்ட்டான் அவன் வேற, நம்ம மட்டும் எடுத்துக்கலான்னு பார்த்தா அவன் வேற வந்துட்டானேன்னு ஒரு பயம் வந்துருச்சு. நேராக அவர் வீட்டுக்கு போய் அந்த அம்மாட்ட கேட்டாங்க, என்னம்மா ஆச்சு, உங்கள் வீட்டுக்காரர் என்ன சொன்னார்? பார்த்துட்டேன்னு சொன்னாருங்க. இவருக்கு பயம், சரி நமக்குள்ளே பாதி பாதியாக பிரிச்சுக்கலாம், அதை வெளியில் யார்ட்டையும் சொல்லாதீங்கன்னு பாதி பொற்காசை கொடுத்துட்டு போயிட்டாராம். ஏன் சொல்கிறேன்னா அவருக்கு ஒரு குறிக்கோள், என்னதான் பண்ணாலும் நான் திருநீட்டோம் நான் பார்த்துட்டு தான் வேலையில ஆரம்பிப்பேங்கிறனால குறிக்கோளோடு வந்தார். அவர் வேண்டாத செல்வம் அவர்கிட்ட வந்துச்சு. அது இப்படி எல்லாத்துட்டையுமே ஒரு குறிக்கோளுங்கிறது நிச்சயம் இருந்ததுன்னா இல்லாதவான செல்வங்கள் கண்டிப்பாக நமக்கு வந்து சேரும். ஏன்னா இன்னைக்கு செல்வங்கிறது இருந்தால் தான் வாழ்க்கை, ம- பணம் காசு தான் மனுஷனை மதிக்கிறாங்க. இன்னைக்கு காலம் அப்படி ஆயிடுச்சு. அன்பு பண்பு பாசம் அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். பணம் இருக்கா வீட்டுக்கு வா, இல்லையா வீட்டுக்கு வராத அப்படின்ற அளவுக்கு இப்படிலாம் சூழ்நிலை ஆயிடுச்சு. நம்ம காலகட்டங்கள் அப்படியே மாறிட்டு தான் இருக்கு. அப்போ நமக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, நோயற்ற வாழ்வும் நீண்ட ஆயுளும் இருந்தாலே போதும். அவன் தான் நீங்க நிம்மதியாக வாழக்கூடியவன். ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறான்னாலும் ஒரு கோடி ரூபாய் கடன் கண்டிப்பா இருக்கும். நீங்க பத்தாயிரம் சம்பாதிச்சீங்கன்னா பத்தாயிரம் கடன் இருக்கும். யார் நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும்னா கடன் இல்லாத வாழ்க்கையும் நிம்மதியான வாழ்க்கையும் இருந்தால் அவன் தான் இன்னைக்கு பணக்காரன், வேற யாரும் கிடையாது. அப்போ அந்த விஷயத்தை தான் இறைவன்ட்ட நம்ம கேட்கணும். இறைவன்ட்ட எம்பெருமான்ட்ட நிம்மதியான வாழ்க்கை, தொந்தரவு இல்லாத வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை கொடுன்னு சொல்லி முருகனை வேண்டிக்கோங்க. தற்பொழுது முருகப்பெருமானை வேண்டி ஒரு பாடலும், அதை தொடர்ந்து சிவபெருமானை வேண்டி ஒரு பாடல். இன்னைக்கு மூன்றாவது ஒரு பாடல் என்னன்னாக்க பெருமாளுக்கான சனிக்கிழமை பெருமாளுடைய வாரம் இன்னைக்கு. அப்ப பெருமாளுக்கான ஒரு பாடலும் பாடப்படும். இந்த ஒரு ஸ்தோத்திரம் ஒன்று சொல்லி நாங்க பாடுறோம். என்னன்னா, நம்ம எல்லாரும் விஷ்ணு சகஸ்ரநாமங்கிறத கேட்டிருப்போம் இல்லையா? நம்ம நிறைய பேர் விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படிங்கிறது எல்லாரும் வீட்டில் டெய்லியும் கேசட் போட்டு கேட்டிருப்போம். சில பேர் படிப்போம் நம்ம. அதில் ஒவ்வொரு வார்த்தை வரும், பிரம்மோவாச்ச பார்வத்தியோவாச்ச அப்படின்னு ஒவ்வொரு தடவை வரும். அதில் எத்தனை பேர் கவனிச்சிருப்பீங்கன்னு தெரியல, அடுத்த முறை கவனிச்சு பாருங்க. ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஒரு நாலு நாலு ஸ்லோகம் அஞ்சு ஸ்லோகத்துக்கு இடையில வந்து ஒவ்வொன்றா வரும். அதில் அதில் கடைசியா ஈஸ்வரோவாச்ச அப்படின்னு வந்து ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே அப்படின்னு ரெண்டு வரி வரும் அதுல இல்லையா? இந்த தேவர்கள்லாம் போய் எம்பெருமான்ட்ட சிவபெருமான்ட்ட கேட்குறாங்களா, இதை சொல்றதுக்கான நேரம் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது சுவாமி, எங்களுக்கு சொல்றதுக்கான ஒரு பாக்கியம் கிடைக்கல, என்ன பண்ணலான்னு கேட்குறாங்க. அப்போ சிவபெருமான் சொல்றாராம், ஈஸ்வரோவாச்ச அந்த ரெண்டு வரி சொல்றாராம். யாரெல்லாம் இந்த இரண்டு வரியை மூன்று முறை பாராயணம் செய்கிறார்களோ அவர்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் முழுசா சொன்ன புண்ணியத்தை அடைகிறார்கள்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அந்த இரண்டு வரியை அந்த பாடல்லாம் பாடும் பொழுது நான் சொல்றோம், நீங்க எல்லாருமே சேர்ந்து எம்பெருமான் ராமரை வேண்டி சொல்லலாம். எல்லாருமே இந்த ராமபெருமானை வேண்டும் பொழுது ராமநாமம் நமக்கு சாகும் வரை பாதுகாக்குங்கிற சந்தேகம் கிடையாது. அப்போ இந்த நாள் ராமபிரானுக்கான பெருமாளுக்கான நாளுங்கிறனால பெருமாளுக்கு ஒரு பாடலும் பாடி தற்பொழுது முருகப்பெருமானுக்கான ஒரு பாடல் எல்லாரும் முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.